CHENNAITAMILOFFICIAL நேயர்களுக்கு வணக்கம். பண்டைய தமிழர்கள் சோழர்களின் பெருமையை எடுத்துரைக்கும் விதமாக 1000 ஆண்டுகளை கடந்தும் கம்பீரமாக காட்சியளிக்கும் ஓர் கோவில். எத்தனையோ படையெடுப்புகள், இயற்கை சீற்றங்கள், காழ்ப்புணர்ச்சிகள் இருந்தாலும் தனது ஆளுமையும் கம்பீரமும் அறிவியல் சோழர்களின் பெருமையையும் பறைசாற்றும் ஓர் கோவில் தஞ்சை பெரிய கோவில். சோழகுல வம்சத்தின் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தமிழின் பெருமை கிபி 985இல் ஆரம்பிக்கப்பட்டு பலதரப்பட்ட சிரமங்களிலும் 1014இல் கட்டி முடிக்கப்பட்டது. 7 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்ட அரிய பொக்கிஷம். சிவனின் மீதும் தமிழின் மீதும் கொண்ட பற்றினால் கட்டப்பட்ட பெரிய கோவில் முதலில் கோவிலில் ராஜராஜேஸ்வரம் என அழைத்துள்ளனர். சிவன் பெருவுடையார் என்ற பெயரில் வணங்கப்படுவதால் பெருவுடையார் கோவில் என்றும் அழைக்கப்பட்டது. நாளடைவில் மருவி தஞ்சை பெரிய கோவில் என அழைக்கின்றனர். நூற்றாண்டுகள் பல கடந்தும் சோழர்களின் பெருமை, பக்தி, வீரத்தை கூறும் விதமாக நிலைத்து நிற்கிறது தஞ்சை பெரிய கோவில். காவிரி ஆற்றின் தென்புறக்கரையில் அமைந்துள்ளது இக்கோவில். உலக பாரம்பரிய சின்னம், தமிழர்களின் பெருமை அடையாளம். கட்டிடக்கலை கோவில் அமைப்பும் திராவிட கட்டிடக்கலையை தழுவி கட்டப்பட்டுள்ளது. மூலவராக பெருவுடையார் பிரகதீஸ்வரர், தாயார் பெரிய நாயகி, பிரகன் நாயகி. தலவிருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம். கல்வெட்டுக்கள் தமிழில் உள்ளன. கட்டடக் கலைஞர் ராஜராஜ குஞ்சரமல்ல பெருந்தச்சன் என கோவில் கல்வெட்டுகளில் கூறப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழனின் 19வது ஆட்சி காலத்தில் கட்ட துவங்கியுள்ளனர். கட்டடக் கலைஞர் ராஜராஜ குஞ்சரமல்ல பெருந்தச்சர் என கோவில் கல்வெட்டுகளில் கூறப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழனின் 19வது ஆட்சி காலத்தில் கட்ட துவங்கியுள்ளனர். சோழர்கள் கால கட்டிடக்கலையில் புதுவித அமைப்பாக சதுர போதிகைகள் கொண்ட பன்முக தூண்கள் கொண்டு காணப்படுகிறது. கோவிலில் காணப்படும் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, வெண்கல சிலைகள் இவற்றின் உருவாக்கங்கள் மூலம் சோழர்கள் எவ்வளவு செல்வம் வளம் மிக்கவர்கள், பக்தி, வீரம், திறமைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துள்ளார்கள் என்பதை அறிய முடிகிறது. காஞ்சி சென்ற ராஜராஜ சோழன் காஞ்சியில் உள்ள கைலாசநாதர் கோவிலை சென்று வழிபட்டு கோவிலை பார்த்தபோது கட்டிடக்கலை வெகுவாக அவரை கவர இதைவிடவும் மேலாக ஓர் கோவிலை கட்டிட எண்ணிய ராஜராஜன் பெரிய கோவிலை கட்டியதாகவும் கூறுகின்றனர். காஞ்சி கோவிலை கட்டிய பெருமை ராச நரசிம்மனை சேரும். பெரிய கோவில் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் அசலேஸ்வரர் சன்னதி உருவில் உருவானதாகவும் கூறப்படுகிறது. இன்னொரு காரணமும் கூறுகின்றனர். திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்கவர் மூலவர் எனவும் பெயருக்கு ஏற்றாற்போல் அவரின் சிலை இல்லை எனவும் நினைத்த ராஜராஜ சோழன் சிவனை போற்றி மிக பெரிய லிங்கமும் நந்தீஸ்வரரையும் பிரதிஷ்டை பண்ண எண்ணி உருவாக்கினதாகவும் ஒரு வரலாறு கூறப்படுகிறது. கோவிலோட சிறப்புகள் சொல்லில் அடங்காதவை. கோவிலின் பிரதான கோபுரத்தின் அடி 216. உலகிலேயே மிக உயரமான கோபுரம் உடைய கோவில் தஞ்சை பெருவுடையார் கோவிலில் ஒன்று. அந்த காலத்திலேயே கோவில் அமைப்புகள் எல்லாம் கிரானைட் கற்களால் கட்டப்பட்டுள்ளது. 3 நுழைவாயில்களும் அழகிய சிற்பங்களால் கூடிய மிக அற்புதமான கட்டமைப்புகளை கொண்டவை. பெருவுடையார் உள்ள பெருவுடையார் உள்ள மூலவரின் கோபுரம் சாந்து பயன்படுத்தாமல் கற்களால் ஆனவை. மேலே உள்ள கல் 80 டன் எடையை கொண்டது. சோழர்களின் ஆட்சியில் உள்ள பெருமை வலிமைக்கு இதுவும் ஓர் சான்று. கோவிலில் லிங்கங்கள் அமைந்துள்ளன. 9 கோள்கள், 108 லிங்கங்கள், 8 திக்கும் பாலகர்கள் உள்ளனர். 108 லிங்கங்கள், 8 திக்கும் பாலகர்கள் உருவங்கள் உள்ளன. சிவனின் திருவிளையாடல்களில் 64 சிற்பங்களாக உள்ளன. பெருவெளியில் அமைந்துள்ள நந்தி மண்டபம் உயரமான மேடையின் மேல் நந்தி சிலை காணப்படுகிறது. நந்தி செய்ய பயன்படும் கல்லை பச்சை மலையில் இருந்து கொண்டு வரப்பட்டதாக கூறுகின்றனர். இந்த நந்தி சிலை பெருவுடையாரின் எதிரில் அமைந்துள்ளது. ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட நந்தி சிலை. நந்தியின் உயரம் 12 அடி, நீளம் 19.5 அடி, அகலம் 8.5 அடி. இவ்வளவு பெரிய நந்தி சிலை அருகில் சென்று பார்க்க பயமாக இருந்தாலும் பக்கத்தில் சென்று பார்த்தால் அதன் பிரம்மாண்டம் அழகும் தெரியும். சிவன் மீது கண்ணப்பர் வைத்திருந்த அன்பும் சிவனின் கருணையும் கேட்கும்போது ராஜராஜன் வியந்து கண்களில் கண்ணீர் சிந்தியதும் உண்டாம். சிவனின் மீதும் அவர் கொண்ட பக்தி பாசமும் கூட தஞ்சை பெரிய கோயில் உருவாக காரணமாக இருந்ததாக கூறுகின்றனர். எங்கு படையெடுத்து சென்று வந்தாலும் வெற்றியின் அடையாளமாக ஏதாவது ஒன்றை செய்வது ராஜராஜனின் வழக்கமாக இருந்துள்ளது.
தஞ்சை பெரிய கோவிலின் விமானம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய விமானம். கோவிலின் மூலஸ்தானத்திற்கும் இறைவனுக்கும் மேலே எழுப்பப்படுவதே விமானம். கோபுரம் நிழல் சாயா கோபுரம். தஞ்சை பெரிய பெருவுடையார் கோவில் நந்தி, கணபதி, துர்க்கை, பைரவர், சனி பகவான், வாராகி உள்ளனர். கருவறையில் உலகிலேயே மிக பெரிய சிவலிங்கம் தஞ்சை பெரிய கோவிலின் சிவலிங்கமாகும். விமானத்தின் உயரம் 216 அடி. ராஜராஜ சோழனின் தமிழ் பற்று இதன் மூலம் உலகம் அறியும். ராஜராஜ சோழனின் தமிழ் பற்று இதன் மூலம் உலகம் அறியும். சிவலிங்க உயரம் 12 அடி. தமிழின் உயிரெழுத்துக்கள் 12. சிவலிங்கத்தின் பீட உயரம் 18 அடி. தமிழின் மெய்யெழுத்துக்கள். சிவலிங்கம் உயரம் 12 அடி. தமிழின் உயிரெழுத்துக்கள் 12. சிவலிங்க பீடத்தின் உயரம் 18 அடி. தமிழின் மெய்யெழுத்து 18. கோபுர உயரம் 216 அடி. தமிழின் உயிர்மெய் எழுத்துக்கள் 216 அடி. உயிர்மெய் எழுத்துக்கள் 216. சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் உள்ள இடைவெளி 247 அடி. தமிழின் மொத்த எழுத்துக்கள் 247. ஒரு மன்னனின் தமிழ் பற்றை இதைவிட யாராலும் சிறப்பாக நிரூபிக்க முடியுமா? 1010ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட தஞ்சை பெரிய கோவில் 2010இல் தனது 1000 வயதை அடைந்துள்ளது. 11ஆம் நூற்றாண்டிலேயே சிவனுக்காக கட்டப்பட்ட கோவில். அந்த காலகட்டத்தில் சுதை மூலம் கட்டப்பட்டது. அப்ப எல்லாம் சிமெண்ட் எல்லாம் கிடையாது. இயற்கையிலேயே சாயம் மூலம் கலர் கொடுக்கப்பட்ட கோவில். யானைகள், குதிரைகள், மாடுகள், கைதிகள் வைத்து கட்டப்பட்டது. எத்தனை ஆயிரம் யானைகள், குதிரைகள், மனிதர்கள் உழைப்பு பயன்படுத்தி இருப்பார்கள் என்பதை நினைத்தால் வியப்பு. எத்தனை ஆயிரம் யானைகள், குதிரைகள், மனிதர்கள் உழைப்பு பயன்படுத்தி இருப்பார்கள் என்பதை நினைத்தால் வியப்பே மேலோங்கி நிற்கிறது. பாஸ்கர ரவிவர்மனை வெற்றி பெற்று வந்த பின் கட்டிய நுழைவாயில் கேரளாந்தகன் கோபுரம், ராஜராஜ சோழன் கோபுரம், திருவாயில் கோபுரம் என அந்த காலகட்டத்திலேயே 3 நுழைவாயில்களுடன் கட்டப்பட்ட அரிய கோவில். 36 துவார பாலகர்கள் உள்ளனர். பாதுகாவலராக கோவிலுக்குள் இருக்கிறார்கள். கோபுரத்தோட நிழல் தரையில் விழாத ஓர் கோவில். கோவிலிலும் கூட சில பேருக்கு இதிலும் சந்தேகம், இல்லையே நிழல் விழும் என்கின்றனர். கோபுர கலசத்தின் நிழல் தரையில் விழாமல் கோபுரத்திலேயே படும்படி உருவாக்கி இருக்கிறார்கள். ஆச்சரியத்திலும் இந்த விஷயம் எல்லாம் கேட்கும் பொழுது 7 வருடத்தில் கட்டி முடிக்கப்பட்ட மிகப்பெரிய கோவில் இந்த ஒரு கோவிலையே சேரும். 7 வருடத்தில் கட்டி முடிக்கப்பட்ட மிகப்பெரிய கோவில் ஒன்று. கல்லே கிடையாத தஞ்சை சுற்றுவட்டார பகுதியிலும் கல்லே கிடைக்காத தஞ்சை சுற்றுவட்டார பகுதியில் எந்த மலையோ குன்றோ கிடையாது. வெளியிலிருந்து வரவழைக்கப்பட்டதன் மூலம் மன்னனின் ஆளுமை வியக்க வைக்கிறது. அருண்மொழி தேவன் என்ற தன் இயற்பெயரை மக்கள் அளித்த பட்டம் ராஜராஜ சோழன் என்ற பெயரே நிலைத்து போயிற்று. அந்த கால போக்குவரத்து வசதி இல்லாத நாளில் தமிழின் பெருமையை ஒடிசா முதல் இலங்கை வர என ஓர் குடையின் கீழ் கொண்டு வந்ததை அறிந்தால் ஆச்சரியம் அடங்கவில்லை. பெரிய கோவில் கட்டியதன் மூலம் மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கு எவ்வளவு உணவு, நீர் ஏற்பாடு செய்திருப்பார்கள்? அடிபட்டால் எவ்வளவு பேருக்கு மருத்துவம் செய்ய மருத்துவர் தேவை? இவ்வளவு ஆட்களை கொண்டு எப்படி செய்ய முடிந்தது? யானைகள், குதிரைகள், மாடுகள், கழுதைகள் எவ்வளவு இருந்தன? அவ்வளவிற்கும் உணவு, நீர், எவ்வளவு எடை கொண்ட கற்களை எவ்வளவு தூரம் இழுத்து தூக்கி வந்திருப்பார்கள்? மனதில் உறுதி எவ்வளவு இருந்திருந்தால் இவ்வளவு கடினமான இந்த வேலையை செய்ய முடியும்? தற்போது உள்ள நவீன காலகட்டத்தில் கூட இப்படி ஒரு கோவிலை கட்ட முடியுமா என்றால் சற்று யோசிக்கத்தான் வேண்டும். சோழர்களை கொண்டாட இதைவிட பெருமை வேறு எதுவும் இருக்காது. ராஜராஜ சோழனை நினைக்கையில் இப்படியும் ஒரு மன்னரா என்ற வியப்பும் ஆச்சரியமும் இன்னும் ஓயவில்லை. தமிழர்களின் பெருமை தஞ்சை பெரிய கோவில். இவ்வளவு பணியாளர்கள் வேலை செய்யும் போது எவ்வளவு பிரச்சனைகள் உருவாகி இருக்கும். இவர்களை வழிநடத்தியது யார்? எந்த கருவியால் இந்த மலையை பெய்திருப்பார்கள்? எந்த உளியால் செதுக்கியிருப்பார்கள்? இதற்கு எவ்வளவு பொருட்கள் தேவைப்பட்டது? யானைகள் மூலம் எப்படி கோபுரத்திற்கு 80 டன் கல்லாலான ஒரே கல்லை எடுத்து சென்றார்கள்? இவ்வளவையும் செய்த பின்பும் கோவில் உருவாக காரணமானவர்கள் பணியாளர்களின் பெயரையும் கல்வெட்டில் செதுக்கியுள்ளனர். பொருள் உதவி செய்தோரில் குந்தவை நாச்சியார் பெயரும் மனைவி மகள் பெயரும் கொடுத்து கொண்டார் எடுத்துக்கொண்டார் பெயரையும் கல்வெட்டில் பொறித்துள்ளார் ராஜராஜ சோழன். சாரல் பள்ளம் ஒரே நேர்கோடான மண்மேடை அமைத்து பக்கத்து ஊர் வரை சென்றதாக கூறப்படுகிறது. அதன் மூலம் கல்லை ஏற்றியுள்ளனர். அதனால் அந்த ஊரின் பெயரே சாரல் பள்ளம் என்று அழைக்கின்றனர். மொத்தம் 36 பரிவார கோவில்களை உள்ளடக்கியது தஞ்சை பெரிய கோவில். ராஜராஜன் காலத்தில் வரையப்பட்ட உள்ளன. ராஜராஜன் காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் இன்றும் காணக்கூடிய வகையில் உள்ளன. பெரிய கோவிலின் வரலாற்றை காணும்போது தஞ்சை நெற்களஞ்சியம் மட்டும் அல்ல, சிற்ப களஞ்சியமும் சேர்ந்த ஓர் கோவில் என்பதை உணர முடிகிறது. சிவனை ஆடல் வல்லான் என ராஜராஜ சோழன் அழைத்ததாக கூறுகின்றனர். நாள்தோறும் நாட்டியம் நடக்குமாம். இதற்கென இசையை உருவாக்க பாடுவதற்கும் நடனம் புரிவதற்கும் 700க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இருந்துள்ளனர். சிவனின் மீது எப்படி இவ்வளவு பற்று கொண்டார் என்பது இன்னும் வியப்பும் ஆர்வத்தையும் ஏற்படுத்துகிறது. கருவறையில் உள்ள சிவலிங்கம் திருமேனியராக எழுந்தருளி உள்ளார். சிவலிங்கம் மிகவும் பெரியது. லிங்கத்தின் அடிபீடம் சக்தியை குறிக்கிறது. சுற்றளவு 54 அடிகள் உயரம், 6 அடிகள் லிங்கம் செய்ய வேண்டிய கல்லை நர்மதை ஆற்றங்கரையில் இருந்து கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கான வேலைகளை செய்ய நாட்டு மக்கள் மட்டுமின்றி சிறையில் இருந்த கைதிகள், பல்லாயிரக்கணக்கான யானைகள், குதிரைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டு மக்களும் வேலைவாய்ப்பை பெருகியுள்ளனர். மிகவும் பார்த்து பார்த்து உருவாக்கிய லிங்கம். அமைதி, அறிவு, ஒழுக்கம், ஆற்றல் என ராஜராஜனின் சொல்லுக்கு ஏற்று உருவாக்கியுள்ளனர் சிற்பிகள். எல்லாம் முடிந்து ஆசி சைவர்களை வைத்து மருந்து சாத்தி பந்தனம் செய்து சைவர்களை கொண்டு மருந்து சாத்தி பந்தனம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். மருந்து இலகி லிங்கம் பீடத்துள் சிறிதும் பொருந்தாமல் போக மன்னன் ராஜராஜ சோழனுக்கு ஒன்றும் புரியாமல் மதிகலங்கி நிற்க அந்த நேரத்தில் ஒரு குரல் அசரீரியாக ஒலித்தது. கருவூரார் தேவர் வந்தால் அனைத்தும் சரியாகும் என்று. மன்னன் ராஜராஜன் தெளிவு பெற்று கருவூரார் எங்கு இருக்கிறார், எப்படி அவரை வருவிப்பது, எங்கு போய் காண்பது என்பதிலும் ஒரு குழப்பம் வர அங்கிருந்த போகநாதர் என்ற சித்தர் மாற்று வேடம் அணிந்து வந்து மன்னர் ராஜராஜ சோழனிடம், சோழ பெரு வேந்தரே, சோர்வு கொள்ளற்க, கருவூர் தேவரை வரவைப்போம் என்று உறுதியளித்துள்ளார். அதன்படி பொதிகையில் இருந்த கருவூர் தேவரை வரவைத்தார். கருவூராரும் தஞ்சை வந்தடைந்து மன்னனின் சோர்வுக்கான காரணம் தெரிந்ததும் நன்கு தெளிந்த அந்தணர்களை வைத்து விதிமுறைகளை மறைகளை ஓதினார். நன்கு தெரிந்த அந்தணர்களை வைத்துக் கொண்டு விதிமுறைகளை ஓதினார். கருவூரார் லிங்கத்தின் பீடத்தை சரியாக பொருத்தினார். லிங்கம் பீடத்தில் நிலைத்தது. சோழன் ராஜராஜன் பெரும் மகிழ்ச்சி கொண்டார். இதன் மூலம் கருவூராரின் புகழும் நாடறியும். தமிழகத்தில் உள்ள கோபுரங்கள் அனைத்திற்கும் ஆதியாய் உள்ளது தஞ்சை பெரிய கோவில் கோபுரம். இவ்வளவு பெருமையையும் செய்த ராஜராஜ சோழனின் வரலாறும் தமிழின் வரலாறும் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.